துர்கா.
பெரியப்பா, நீங்களா என்ன எங்க இருக்கீங்க? திருப்பதி போலியா?
போகல அசோக், நாங்க இங்க வரணும்னு இருந்திருக்கு. அதான்
துர்கா அப்பவே சொன்னா, இங்க வரணும்னு விதி இருந்தா கண்டிப்பா வருவீங்கன்னு. அப்படியே இங்க வந்துட்டீங்க. கௌரி கூப்பிட்டு நீங்க வரலன்னு சொன்னீங்களா, அதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. எப்படியோ வந்துட்டீங்க, இப்ப எனக்கு சந்தோஷம்தான்.
என்ன இன்னும் சித்திய காணமேன்னு தேடினியா?
ஆமா, நல்ல நேரமே முடிய போகுது. பாத யாத்திரைக்கு கிளம்பணும்ல, அதான் உன்னை இன்னும் காணுமேன்னு பதட்டமாயிட்டேன்.
பேழையோட யாத்திரை போகணும்னு சொன்னதே நான் தானே. நான் இங்க லேட்டா வந்ததுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே பெரிய ஐயாவும் மத்தவங்களாம் வந்து சேர்ந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நான் இங்க வரலான்னு இருந்தேன்.
ஏன் அவங்க இந்த பூஜைக்கு வந்தே ஆகணுமா?
ஆமா, வந்துதான் ஆகணும். ஏன்னா கனகதுர்கா கோவிலே அவங்களுக்கு சொந்தமானது தானே. சரி, பூஜைய ஆரம்பிச்சிடலாமா?
ம்,
நீ எல்லாரையும் வர சொல்லு.
சரி. பெரியய்யா, பூஜைக்கு எல்லாம் தயாராயிடுச்சு. துர்கா சித்தி உங்களை உள்ள கூப்பிட்டா.
ம்,
பெரியப்பா, ஆ.
வாங்க.
ஆ போலாம். வாங்க
வாங்க.